Model of pollution. வீடா வானவில் மன்றம் வீடாக இருந்தாலும் சரி, வீதியாக இருந்தாலும் சரி, நமக்கு சுற்றுப்புற தூய்மை வந்து ரொம்ப முக்கியன்றதை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு எங்கள் ஊரில் நாங்கள் சுற்றுப்புற மாசுபாடை பற்றி ஆய்வு செஞ்சோம். ஆய்வு செய்யும் போது நியூஸ் பேப்பர்காரங்க வந்திருந்தாங்க. அவங்க என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டாங்க. நாங்கள் சுற்றுப்புற மாசுபாடை பற்றி ஆய்வு செய்கிறோம் அப்படின்னு சொன்னோம். அவங்க வந்து ஃபோட்டோ எடுத்து இப்போ நியூஸில் வந்துருக்கு.
நாங்கள் ஆய்வு செஞ்சுட்டு இருக்கக்குள்ள இந்த மாதிரி இந்த மாதிரி குப்பைகள் கழிவுகள் எல்லாம் இருந்தது. நாங்கள் இது ஊர் மக்கள்கிட்ட சொல்லி அப்புறமா சொல்லி அப்புறம் தலைவர்கிட்டலாம் சொல்லி இந்த மாதிரி குப்பைகளை போடக்கூடாது, கழிவு நீரை சேர்க்கக்கூடாது அப்படின்னு சின்ன விழிப்புணர்வு எடுத்தோம். அதை வந்து எங்களுக்கு மரியாதை கொடுத்து தலை எங்களுக்கு மரியாதை கொடுத்து தலைவர் வந்து ஜேசிபி ஜேசிபியில் இதெல்லாம் இதெல்லாம் க்ளீன் பண்ணாரு. இப்படி தான் இருந்தது முன்ன தண்ணி. ஆனால் இப்போ வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறம்
சுத்தமாக இருக்கு.
ஊத்தி காட்டு, ஊத்தி காட்டு. ம் ம்.
அடுத்த நிலத்துலேயும் இதே மாதிரி குப்பை போட்டிருந்தாங்க. அதுக்கும் ஊர் மக்கள்கிட்ட தலைவர்கிட்ட சொல்லி அதையும் க்ளீன் பண்ணி அதை வந்து திடக்கழிவு மேலாண்மைகிட்ட கொடுத்தாங்க. ம மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு தனித்தனியாக பிரித்து போட்டாங்க. மக்காத குப்பையில மக்காத குப்பையில பிளாஸ்டிக்கையும், மக்கும் குப்பையில தோல் கழிவுகளையும், அப்புறம் மக்காத குப்பையை வந்து ரீசைக்கிள் பண்ணிக்கிட்டாங்க.
நாங்கள் எந்தெந்த பொல்யூஷன் பற்றி ஆய்வு செஞ்சோம்னா நீர் மாசுபாடு, நில மாசுபாடு, காற்று மாசுபாடு, ஒலி மாசுபாடு, ஒளிச்சார் மாசுபாடு, மண் மாசுபாடு, வெப்பம்சார் மாசுபாடு மற்றும் காற்று மாசுபாடு. முதல்ல காற்று மாசுபாடு. நம்ம நூறு ஏ ஏக்யூஐ, அதாவது ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ், நூறு ஏக்யூஐக்கு கீழே இருக்கிற காற்றை தான் நம்ம சுவாசிக்கணும். ஆனால் நம்ம இப்போ நூற்றி ஐம்பது ஏக்யூஐக்கு மேலே இருக்க காற்றை நம்ம சுவா சுவாசிச்சுட்டு இருக்கோம். அது விஷ காற்று. இந்த காற்று எப்படி மாசடையுதுன்னா ஃபேக்ட்ரிலேருந்து வரக்கூடிய hydrogen chloride, car carbon dioxide, sulphur tie ஆக்சைடுனால, குப்பை காடுகளை எரிக்கிறதுனால வரக்கூடிய methane, carbon dioxide, nitric tie ஆக்சைடுனால, smoke குடிக்கிறதுனால வரக்கூடிய carbon dioxide, carbon monoxide, nitric ஆக்சைடுனால, பட்டாசு வெடிக்கிறதுனால வரக்கூடிய நிட்ரிக் ஆக்சைடுனால, வண்டியிலேருந்து வ வரக்கூடிய கார்பன் மோனாக்சைடுனால காற்று மாசடையுது. இந்த காற்று மாசடைகிறதுனால மனிதர்களுக்கு ஆஸ்துமா, எம்ஃபிசிமா, புற்றுநோய், இதய நோய் போன்ற நோய்கள்லாம் வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த காற்று மாசடைறதுனால லங்ஸும் பாத பாதிக்க பாதிக்கப்படுது. இப்போ பாருங்க, இந்த லங்ஸ் நல்லா இருக்கு, இந்த லங்ஸ் நல்லா இல்லை. இதுக்கு எல்லாமே காரணம் ஏர் பொல்யூஷன் தான். அது மட்டும் இல்லாமல் ஏர் நம்ம பிளாஸ்டிக் கவரை எரிக்கிறதுனால ஓசோன் படலத்தில் ஓட்டை விழுது. ஓசோன் படலத்தில் ஓட்டை விழு விழுறதுனால மூச்சு நோய், இதய நோய், தொண்டை எரிச்சல், நெஞ்சு வலி போன்ற நோய்கள்லாம் மனிதர்களுக்கு வருது. இதில் அதிகமாக பாதிக்கப்படுறது குழந்தைகளும் முதியவர்களும் தான். அந்த காற்று மாசடைறதுனால இந்தியாவில் நாள்தோறும் ஐந்து லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூறு பேர் இ- இறந்து போகிறாங்க. இந்த காற்று மாசடைவதை நம்ம எப்படி தடுக்கணும்னா, ஃபேக்ட்ரியிலேருந்து செய்யக்கூடிய பொருட்களை அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. வண்டி நம்ம பக்கத்து கடைக்கு போகிறதுனா கூட வண்டியில தான் போவோம். அது நம்ம பக்கத்து கடைக்கு போகிறதுனா மிதி வண்டியிலையோ இல்லை நடந்தோ போய்க்கலாம். பட்டாசுகளை அதிகமாக வெடிக்கக்கூடாது, ஸ்மோக் பிடிக்கக்கூடாது, குப்பைகளையும் எரிக்கக்கூடாது. இது மாதிரி செஞ்சோம்னா காற்று மாசடைவதை நம்ம தடுத்துக்கலாம். அடுத்ததாக நில மாசுபாடு மற்றும் மண் மாசுபாடு. நிலம் எப்படி மாசடையுதுன்னா, நம்ம நம்ம கூடவே ஒட்டி கொண்டு இருக்கிறது வந்து பிளாஸ்டிக் கவர் தான். அந்த பிளாஸ்டிக் கவரை நம்ம நிலத்துல தூக்கி போட்டுறோம். அது வந்து மண்ணுக்கு அடியில புதைஞ்சிருது. அந்த மழை வரும்போது அந்த நீர் வந்து மண் மண்ணுக்கடியில் போக விடாம இது தடுக்குது. அதனால நிலம் மாசடையுது. இந்த நிலம் மாசடைகிறதுனால அது அது வழியா வர இது மாதிரி வி- விலங்குகள் அ- அதை உணவுன்னு நினைச்சு சாப்பிட்டு இறந்து போயிடுது. அது மட்டும் இல்லாம இந்த குப்பையை போடுறதுனால ஏர் பொல்யூஷன் ஆகுது. இது நம்ம எப்படி தடுக்கலாம்னா, அஹ் குப்பைகளை கீழே போடாம மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு தனித்தனியா பிரிச்சு போடணும். மக்கும் குப்பையில வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், இது மாதிரி தோல் கழிவுகள் இதை போடணும். மக்க மக்காத குப்பையில பிளாஸ்டிக் கவர், பிளாஸ்டிக் பேப்பர் இதையெல்லாம் போடணும். மக்கும் குப்பையை இ- அஹ் உரமா பயன்படுத்திக்கணும். மக்காத குப்பையை மறுசுழற்சி செஞ்சு பயன்படுத்தணும். இது மாதிரி செஞ்சோம்னா நிலம் மாசடைவதும் நம்ம தடுத்துக்கலாம். அடுத்ததான் மண் மாசுபாடு. மண் எப்படி மாசடையுதுன்னா, இது மாதிரி ஃபேக்ட்ரியில இருந்து வரக்கூடிய கழிவுகளும் வீட்டுல இருந்து வரக்கூடிய கழிவுகளும் இது மாதிரி ஆறு, குளம், குட்டை இதுல போய் கலந்துருது. அதுதான் நம்ம விவசாயத்துக்கு யூஸ் பண்றோம். விவசாயத்துக்கு யூஸ் பண்ணும்போது அந்த மண் அந்த மண் வந்து மாசடையுது. அது மட்டும் இல்லாம அதுல நம்ம குப்பையும் தூக்கி போட்டுடுறோம். அப்- அதுல நம்ம வேதிப்பொருள், ரசாயன பொருள், பூச்சிக்கொல்லி மருந்து இதையெல்லாம் விளைவிச்சுதான் அஹ், அஹ் இ- நம்ம சாப்பிட்ற உணவு வந்து விளைவிக்கிறோம். அந்த சாப்பாடு நம்ம சாப்பிட்டோம்னா அஹ் சோர் சோர்வு, தூக்கமின்மை, அஹ் குமட்டல் இது மாதிரி நோயெல்லாம் மனிதர்களுக்கு வரும். இது நம்ம எப்படி தடுக்கலாம்னா, விவசாயத்துல பூச்சிக்கொல்லி மருந்து, ரசாயன பொருள், வேதிப்பொருள் இதெல்லாம் கலக்காம இயற்கை உரத்தை அஹ் செ- இயற்கை உரத்தை பயன்படுத்தணும். இது மாதிரி செஞ்சோம்னா மண் மாசடைவதும் நம்ம தடுத்துக்கலாம்.
அடுத்து வாட்டர் பொல்யூஷன்னா நீர் மாசுபடுதல். இந்த மாதிரி ஃபேக்ட்ரியில இருந்து வரக்கூடிய கழிவுகள், அப்புறம் வீடுகள்ல இருந்து வரக்கூடிய கழிவுகள்லாம் இந்த மாதிரி ஆறு, ஏரி, குளத்துல போய் கலக்குது குளத்துல போய் கலக்குது. அது மட்டும் இல்லாம குப்பைகளும் இதுலயே கொட்டுறதுனால இன்னும் வாட்டர் பொல்யூஷன் ஆகுது. அது மட்டும் இல்லாம எ- எண்ணெய் கழிவுகள்லாம் இதுல வந்து சேர்றதுனால மக்களுக்கு அலர்ஜி அலர்ஜி எரிச்சலை ஏற் ஏற்படுத்தும். அ- அதனால் இந்த வாட்டர் பொல்யூஷனால யார் யாருக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுதுன்னா, விலங்குகள், தாவர விலங்குகள், தாவரங்கள், மனிதர்கள் மூணு பேத்துக்குமே பாதிப்பு இருக்கு. விலங்குகள்லாம் தண்ணி தாகமா இருக்குன்னு வந்து குடிக்கக்குள்ள அதுவும் இறந்து போகுது. தாவரங்கள்லாம் நல்ல தண்ணி இல்லாம உள்ளேயே இறந்து போகுதுங்க. மனிதர்கள் இந்த தண்ணீரை பியூரிஃபிகேஷன் பண்ணி குடிக்கிறாங்க. அதனால அவங்களுக்கும் நோய் வரும். இந்த வாட்டர் பொல்யூஷனால என்னென்ன நோய் மனிதர்களுக்கு வருதுன்னா டைஃபாய்டு, காலரா, ஹெப்படைட்டிஸ், புற்றுநோய், அப்புறம் மஞ்சள் காமாலை, இந்த மாதிரி நோயெல்லாம் வருது. ஒரு நாளைக்கு பதினாலாயிரத்துக்கு மேற்பட்ட மேற்பட்ட மனிதர்கள் இறந்து போறாங்க இந்த வாட்டர் பொல்யூஷனால. அது மட்டும் இல்லாம எழுநூறு மில்லியன் மக்கள் கழிவறை இல்லாம வாழ்றாங்க. ஆயிரம் குழந்தைகள் வயிற்றுப்போக்கால பாதிக்கப்படுறாங்க. இதை எப்படி தடுக்கணும்னா நம்ம ஃபேக்டரியில இருந்து வரக்கூடிய கழிவுகள், வீட்ல இருந்து வரக்கூடிய கழிவுகள்லாம் இந்த மாதிரி ஆறு ஏரி குளத்துல சேர்க்காம இருக்கணும். குப்பைகளை கொட்டாம இருக்கணும். எண்ணெய் கழிவுகளை எண்ணெய் கழிவுகளை சேர்க்காம இருக்கணும். அடுத்து நாய்ஸ் பொல்யூஷன். நாய்ஸ் பொல்யூஷன்னா ஒலி மாசுபடுதல். பட்டாசு வெடிக்கிறதுனால அப்புறம் வண்டி வாகனங்கள்லாம் டிராஃபிக் ஜாம் நிற்கக்குள்ள ஒட்டுக்கா ஹார்ன் அடிப்பாங்க, அதனாலையும். அப்புறம் தொழிற்சாலைகள், அதாவது துணி ஆலைகள்ல இன்னும் நிறைய சத்தம் வரும், அதனாலையும் ஃபங்க்ஷன்லாம் பாட்டு போடுவாங்க, அதனாலையும் நாய்ஸ் பொல்யூஷன் ஆகுது. இந்த மாதிரி பண்றதுனால பக்கத்து ஏதாவது ஹாஸ்பிட்டல் இருந்துச்சுன்னா அதில் பேஷண்ட் இருப்பாங்க. திடீர்னு சத்தம் கேட்கக்குள்ள அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக், தூக்கமின்மை, மன அழுத்தம் அந்த மாதிரி நோயெல்லாம் வரும். இது எப்படி தடுக்கணும்னா நம்ம ஃபங்க்ஷன்லாம் பாட்டு போடாமல் இருக்கணும். அப்படி பாட்டு போட்டால் கூட கொஞ்சம் சவுண்டு கம்மியாக வச்சு கேட்கணும். தொழிற்சாலைகள் தொழிற்சாலையில உருவாக்கப்படுற பொருட்களை குறைச்சிக்கணும். பட்டாசு வெடிக்கக்கூடாது. வாகனங்களை அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்து ஹீட் பொல்யூஷன். ஹீட் பொல்யூஷனா வெப்பசார் மாசடைதல். நம்ம காடுகளை எரிக்கிறதுனாலே வண்டி வாகனங்கள்ல இருந்து வரக்கூடிய கரியமிலவாயு, அதனால ஹீட் பொல்யூஷன் ஆகுது. இது எப்படி தடுக்கணும்னா வெஹிக்கல்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது, காடுகளை எரிக்கக்கூடாது. காடுகளை எரிக்கிறதுனால நம் நம்மளால மூச்சு விட முடியாது. அது மட்டும் இல்லாம மழையும் கிடைக்காது, நிழலும் வராது. அதனால காடுகளை எரிக்கக்கூடாது.
அடுத்தது லைட் பொல்யூஷன், அதாவது ஒலி மாசுபாடு. நம்ம ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால, டிவி யூஸ் பண்ணுறதுனாலையும் ஒலி மாசுபடுது. அது மட்டும் இல்லாத வாகனங்கள்ல இருக்க லைட்னாலேயும் ஒலி மாசுபடுது. இதனால நம்மளுக்கு என்ன தீங்கு வருதுன்னா கண் எரிச்சல், கண் வலி, அது மட்டும் இல்லாத கண் பார்வையும் குறையும். நம்ம இது எப்படி தடுக்கலாம்னா டிவி யூஸ் பண்ணுறதையும் ஃபோன் யூஸ் பண்ணுறதையும் கம்மி பண்ணிக்கணும், வாகனங்கள் ஓட்டுறதையும் கம்மி பண்ணிக்கணும். அடுத்தது விஷுவல் பொல்யூஷன், அதாவது காட்சி மாசுபாடு. நம்ம தலைக்கு மேலே இருக்க மின்கம்பி மின்கம்பியை மின்கம்பி ரோட்டோரத்தில் இருக்க கா விளம்பர பலகை, ரோட்டில் போகிறவங்க அந்த விளம்பர பலகையை பார்த்துக்கிட்டே போகும்போது அவங்க கீழே விழுந்து ஆக்சிடென்ட் ஆகிடும். அது மட்டும் இல்லாத ஓய்வுக்காக வந்து நிற்பாங்க. அப்போ இந்த விளம்பர பலகை அவங்க மேலே விழுந்துச்சுன்னா அவங்களுக்கு அடிபட்டுரும். இதை நம்ம எப்படி தடுக்கலாம்னா ரோடாக இருந்தாலும் சரி, தெருவாக இருந்தாலும் சரி, விளம்பர பலகையை வைக்கக்கூடாது. நம்ம செய்கிற தப்புனால தான் சுற்றுச்சூழல் பாதிப்பாகுது. ஆனால் அது நம்மளையே வந்து தாக்குது. நன்றி. நன்றி.